வணக்கம். பெண்ணிற்கு சிறப்பான கற்பு. அந்த கற்பை கற்பால் பாவித்து இந்த மணிபுரி நாட்டை அரசாண்டு வரும் மன்னருக்கு மனைவியாக மணிமேகலை என்று பெயருடன் மிக சீரும் சிறப்போடு நல்லாட்சி செய்து வருகிறோம். இருந்தாலும் மன்னர் அவைக்கு செல்ல வேண்டும் என்று ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு முன்பாக வரக்கூடிய காவலாவது ஒருவரை காணவில்லையே. என்னடா
சேத்துப்பட்டு செங்கல்பட்டு தூரம் தூரம், பச்சை மிளகா கடிச்சு புட்டா காரம் காரம்,
சேத்துப்பட்டு செங்கல்பட்டு தூரம்
பச்சை மிளகா கடிச்சு புட்டா காரம் காரம்.
சூறாங்கனி
சூறாங்கனி சூறாங்கனி கமாலு கண்ணாவா.
மாலு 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 அம்மா வாயிலையும்
ஏய், அம்மா வாயில என்ன வைக்க போற?
தப்பா எடுத்துக்காத, தப்பா
மூதேவி பாட்டு என்னமோ நல்லா பாடுன்னு சொல்லிட்டு உட்காந்து ரசிச்சு கேட்டுண்டா, கடைசியா கோட்டை விட்டுட்டு நீ என்ன?
ஏமா தப்பா எடுத்துக்காதம்மா, தப்பா தப்பா நினைச்சுக்கிறேன்.
ஏண்டா
வாயில வாழைப்பழம் தோலு.
வாயில வாழைப்பழம் போல யாருக்குடா?
ஆமா ஏம்மா, பழத்துல சத்து கிடையாதான், தோல்ல தான் விட்டமின் பி இருக்குதான்.
பழத்துல
அதான் வாயில வைக்கல நினைச்சுக்கிறேன்.
யார் வாயில்?
ஓம்மா பி ஆ விட்டமின் பி சத்து ஏறி போட்டோம்.
ஏய் ஏய், எனக்கு தேவையில்லை.
வச்சு பாரு,
ஏய், பஞ்சா ரொம்ப சத்து குறைவா இருக்கிறாளா, அவ வாயில போய்
வச்சு வச்சுதான் போய் ஏறி போய்க்குது.
ஏறி பாரு போ.
ஏம்மா வைக்கிற
உனக்கு தாய்
வந்ததும் வராதமா வைக்கிறேன். ஏய்,
ஏய் ஏய்
ஏதுராத
ஒட்ட ஜான் இல்ல
ஏய்
வைக்கிற வைக்கிறேன்.
வைக்கிறேன், நான் வைக்கிறேன். என்ன வைப்ப?
டேய்
என்ன வைப்ப நீ?
என்னடா வைக்க போற நீ?
என்ன வைக்க போற?
ஏய், உனக்கு வைக்கிறதுக்கு முதல்ல அழிச்சு எட்டுமாடா,
வைக்கிறேன்.
ஏய்
அழிச்சு எட்டுன்றா கம்யூனிட்டி ரொம்ப வைப்பாரு இவரு. ஏமா நான் வைக்கிறேம்மா
ஏய், என்னத்த வைக்கிறீங்க?
வணக்கத்தம்மா, சும்மா தானே.
அப்படி சொல்லி தொலைங்க. அவன் வந்தா அம்மா வைக்கிறமான்றான்.
ஐயா நீ வைக்கிறீங்களா?
ஏய்,
வணக்கத்தை சொல்லு.
நீயும் வைக்கிறன்ற அவரும் வைக்கிறன்றாரு.
யார் தான் வைக்க போறீங்க?
யார்தான் வைக்கிறது?
கேப்பு கச்சா யாரும் வேணா வைக்கலாம். வணக்கத்தை தம்மா சொன்ன நானு.
அன்போடு வணங்குறமான்னு சொல்லுவா, வைக்கிறமான்னு சொல்லிக்கிட்டு வரடி.
சும்மா நிக்கிறிய, அதனால நான் வைக்கிறேம்மா.
அடி கேள்வி.
ஏய், யார் வாங்கி? ஏய், இந்நாட்டின் மகாராணிடா, இந்த மணிபுரி நாட்டின் அரசி. என்ன பார்த்து கைவின்றாடா அவன்.
உன்னை பார்த்து கேள்வி
பூதேவி. ஏய்,
ஏமா, உன்னை பார்த்து கேள்வி
ஏன் சொல்லுவியா நீ? ஒரு முறை சொல்லிட்டா போதுமே. ஏய்
ஏமா, உன்னை பார்த்து கேள்வி.
ரொம்ப ஏய், எனக்கு முன்பாக வர வேண்டியது நீ.
ஆமா ஏம்மா, ஏம்மா உனக்கு முன்ன வந்த இந்த ஊர்ல எல்லாருமே கேட்ட கேள்வி ஒருத்தரும் பதில் சொல்ல.
இன்றைய கால தாமதம். எனக்கு முன்னாடி வந்த
யார் நீ கேட்ட?
ஏண்டா நீ கேட்ட கேள்வி கடா இந்த ஊர்ல பதில் சொல்லுன்னு சொன்னாங்க.
ஆமாடா,
எல்லாரும் கேட்டா?
ஏண்டா
எல்லாரும் கேட்ட
அதான் கபல் எட்டு
ஏண்டா அப்படின்னா இவன் கேள்வி கேட்டிருப்பான்.
ஒருத்தரும் பதில் சொல்ல.
இவன் கேட்ட கேள்விக்கு யாருக்கும் பதில் தெரியலையுமே.
என்னம்மா தம்மா தம்மா துண்டுக்குறான், கேள்வி கேட்டான்றான்.
ஒட்ட ஜாடு இருக்குது.
ஏம்மா அதனால உன்னை கேட்டு போலதான் வந்தேன்.
ஏண்டா யாருமே பதில் சொல்ல, அதனால என்ன கேட்டு தெளிவு வந்திருக்கிறேன்.
ஆமா ஏம்மா,
கேளு, நீ கேட்கிற கேள்விக்கு நான் சரியான பதில் சொல்றேன். கேளுடா
அம்மா
அம்மா நீயா
கேளுடா கேளுறானா கேளு.
ஏ கேளாண்டா
நீ அவன் நானா நீ?
இல்லம்மா, பெண்களுக்கெல்லாம் பிடித்த பூ என்ன பூ?
அக்கால ஊவா
இன்னொரு முறை சொல்லு.
பெண்களுக்கு பிடித்த பூ என்ன பூ?
ஏ சே அப்பா வரலாம்.
டேய் டேய், பாத்தியாடா, பெண்களுக்கு பிடித்த பூ என்ன பூ?
வந்துட்டா மிஞ்சானி பத்தான் யாருக்கும் தெரியாது இப்ப பதில். இப்ப என்ன போவான்?
இந்த கேள்விக்கு யாருக்கும் பதில் தெரியல. ஏண்டா இந்த கேள்விக்கு யாருக்கும் பதில் தெரியல சொல்லிட்டாங்க.
என்னம்மா? ஆமாம்மா.
டேய், பெண்களுக்கு பிடித்த பூ, எனக்கு பிடிச்சது மல்லிகை பூ.
ஏ ஏ ஆ
யூ மல்லிப்பூ.
ஆமாண்டா, மல்லிப்பூ ரொம்ப வாசமா இருக்குடா.
ஓஹோ, அது எங்க அப்பா
குண்டு மல்லி இருக்கு, ஜாதி மல்லி இருக்கு, சாமந்தி இருக்கு, கனகாமரம் இருக்கு, எத்தனையோ மலர் இருக்கு.
ஏ ஏ
கரெக்டா சொன்னமா? சாவு மூஞ்சிக்குது, இந்த மாதிரி கரமாத்திரம் இருக்குது. நான் சாவு மூஞ்சியா?
சாமந்தி மலர்.
அட சாவு மூஞ்சிமா,
ஏய், சாமந்தி சா சா மூதேவி தான் வரலையே, அதை ஏன்டா புடிச்சு தொங்குற?
அதான் சாவு மூஞ்சி கரமாந்திரம் பூவை.
போ. ஏய், நான் சொன்னதான் சரியான பதில்.
சொல்லுமா.
பெண்களுக்கு எல்லா பூவுமே பிடிக்கும். இது போய் கேட்டானா யாருக்கும் பதில் தெரியலன்னு சொல்லிட்டாங்களா?
வாசினாகிற பூ மட்டும் பெண்களுக்கு பிடிக்கும். போடா வந்துக்கிறாரு விஞ்ஞானி பத்தான்.
ஆமா, போ போடா. கேள்வி கேட்க வந்து.
அம்மா உனக்கு தெரியுமா தெரியாத?
ஏய், நான் சொன்னதான சரியான பதில்.
நான் உனக்கு தெரியல, கம்முனு.
எனக்கு தெரியலையா?
ஆமாம்மா.
உனக்கு தெரியுமா?
ஆ எனக்கு தெரியுமே.
எப்படி?
பெண்களுக்கெல்லாம் பிடித்த பூ
பெண்களுக்கெல்லாம் பிடித்த பூ அடுப்பு.
அடுப்பு.
ஏ கேட்டியாடா? பெண்களுக்கெல்லாம் பிடித்த பூ அடுப்பு.
என்ன பூவா?
அடுப்பு.
பிடிச்சுக்க செருப்பு.
டேய் டேய்,
ஆனா பருப்பு அடுப்பு அடுப்பு.
உர்ரா, ஏண்டா?
ஆனா உக்காலா போய் ரொம்ப பாத்துருப்பாரு. அடுப்பு பருப்பு.
டேய், அவன் குழந்தையா இருந்தாலும் சரியான கேள்வி கேட்டு என்னையே மாட்டிக்கிட்டான்.
குமாரம்மா ரொம்ப கேட்ட கேள்வி, சரியான கேள்வி கேட்டாரா?
டேய், ஆமாண்டா, அவன் ஏதோ பூவை பத்தி சொல்றான்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சது மல்லிகை பூன்னு சொன்னேன்.
சரியான கேள்வி.
ஆனா அடுப்புன்னு ஒரு பூ இருக்குல்ல, அதை மறந்தே போயிட்டுடா.
அதான் ரொம்ப போத்துக்கணும் வருது.
ஆமாண்டா, அதுலதான் வேலைக்கே ஆகாது.
அடுப்பு அடுப்பு என்ன வேலைக்கு ஆகாது?
பெண்களுக்கு அதுதானே முக்கியமானது.
யாரு பெண்களுக்கு?
விதவிதமா சமைச்சு போறது ஆண்களுக்கு யாரு? நாங்க தான் பெண்கள்.
யாரு பெண்களு?
ஆமா ஆமாண்டா.
வித்த பத்தமா சுமாரம்மா எந்த காலத்துல கிடக்குற?
ஏன் ஏன் ம் என்ன சொல்ற?
அது நைன்டிஸ் கிட்டு, இப்ப டூ கே கிட்ஸ். காலம் மாறி போச்சு. யாரும் அடுப்புக்கு போறது இல்ல.
ஏன்
எல்லாருமே கேஸ் ஸ்டவ் வாங்கிட்டாங்க. இப்ப வீட்டுக்கு எல்லாரும் வீட்டுல கேஸ் ஸ்டவ் தான்.
கேஸ்? ம்
சும்மா கட்டாக்கணுங்கன்னா பொகு பொகுன்னு எரியும்.
அந்த கேஸ் ஆனாலும் அந்த அடுப்பாடு தான் போய் நிக்கணும்.
ஏங்க அதெல்லாம் கிடையாது.
ம் ஏன் லீவா?
சாப்பாட்டுக்கு லீவ் விட்டுறாங்க. போகணும்னா ஹோட்டல்ல பார்சல் கட்டிக்கிறாங்க. இப்போ
அட பாவிங்க, ஏன்டா உடம்பு கெடுத்துக்கிறீங்க?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகி போச்சு.
அவ்வளோ
யார் வீட்லயும் இப்ப சாப்பாடெல்லாம் செய்யறது இல்லை.
அதான்
முக்காவாசி பேர் ஹோட்டல்ல தான் வாங்குறாங்க.
உடம்பு கெடுத்துக்கிறீங்க.
என்ன என்ன பண்றதுப்பா?
வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான்டா.
ஐயோ போடலாம் சாப்பாடு.
வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு பாரு, அதனுடைய ருசியே வேற. ஹோட்டல் சாப்பாடு எத்தனை நாளைக்கு சாப்பிடு, அப்புறம் வயிறு நோவுது, எதை ஏதோ நோவுதுன்னு சொல்றேன்.
இந்த பாருமா, அதெல்லாம் அவசியம் கிடையாது.
சரி போடா, டேய் போடா.
அவன் இருக்கிற கம்யூனிட்டி பையன் போனா போனா போட்டா உள்ள பக்காலா போய்.
வந்து
ஏமா வீட்டுக்காரர் உங்ககிட்ட போயிட்டு வர சொன்னார், வா போலாம்.
எங்க போக சொன்னாரு?
உங்ககிட்ட போயிட்டு வர சொன்னார்.
மூதேவி, தெளிவா சொல்லு.
ஐயா சொல்லிக்கிறாரா?
என்ன சொன்னாரு?
அம்மா இருப்பாங்க அந்த மாதிரி. நான் சொன்னோன்னு சொல்லு, எல்லாத்துக்குமே ஒத்துப்பாங்க. போயிட்டு வர்றாரு உங்ககிட்ட போலாமா?
எங்க எதுக்குதான்
அதுக்கு தான் போலாம். மன்னர் மடி ஒரு ஒரு மடி உத்தரவு.
தெளிவா தெளிவா என்னங்க மறந்துட்டு வர வேண்டும்.
புறப்பட்டு
தலைவா தவ புதல்வா வருகவே.
வருகவே.
ஓ ராஜா, என் ராஜா வருவாருன்னு, என் ராஜா வருவாருன்னு நான் ரோஜா பூ வாங்கி வச்சேன். அந்த ரோஜா பூ வாடிடுச்சேன். என் ராஜாவை காணலையே, என் ராஜாவை காணலையே. என் மாமா வருவாருன்னு, என் மாமா வருவாருன்னு நான் மல்லிகை பூ வாங்கி வச்சேன். அந்த மல்லிகை பூ வாடிடுச்சே. என் மாமாவே காணலையே, என் மாமாவை காணலையே. இவன் என்ன வச்சான் எது வச்சான், இவன் என்ன வச்சான் எது வச்சான், அரி நெட்ட பப்புன்னு இவன் நல்லா துண்ணு புட்டு கொட்டா பின்னாடி பேனு வச்சான். அந்த தோரம் பருப்பு ஊறுகான்னு குள்ள பைய பப்புன்னு தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான். அவன் தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான்.
மூதேவிங்களா மூதேவிங்களா?
எப்பா நீ சாவலா?
நான் சேவல் இல்லடா, நான் பொட்ட போதி.
நீ போட்டா
யாரா மூதேவி மூதேவி.
டேய் மூதேவி சாவலியா சாவல.
சற்று நேரம் எனது மனைவி பாடிய பாடலை கேட்டு சற்று கண்ண மூடணும்பா.
எப்ப சாவான்னு தான் பாக்குறீங்க.
அது கூட நீக்கலடா. டேய் எங்கடா தேசம்
மொத்தத்தையும் நாம போட்டு போலான்னு.
ஒரு ரூபா போச்சு. கூட அப்பாலிக்கு உதவும்.
அப்பாலிக்கு என்னது?
அப்பாலிக்கு
ஏய் நவீன மொழிடா நான் வந்து.
எங்கிருந்துடா வரீங்க நீங்களா?
It's me foreign English.
ஏட்டா டேய், ஒருவன் அயர்ந்து உறங்கி விட்டால் அவன் உயிரோடு இருக்கின்றானா இல்லை என்று அறியாமல் இப்படி வப்ப வைக்கலாமா?
ஐயா
டேய்
நான் காலை கூட கட்டி ஏத்திலன்னு தான் பார்த்தேன்.
அண்ணன் எப்ப சாவான் தென்னை எப்ப காலியாக நினைக்கிற மாதிரி இருக்குது உங்க கதை.
டேய்
எங்க மினிஷா வருது நாலு லட்ச ரூபாய் வாங்குற வரைக்கும் சாக மாட்டேன்.
போட
என்னங்க விடுங்க, அவங்க குழந்தை போல அந்த புறத்துல.
என்ன இப்படி வா இப்படி வா இப்படி வா.
எஜமா நீ சாவலியா?
என்னடா
அடப்பாவி.
எப்போ எப்ப போ எப்ப போ
இல்ல நீ செத்து விட்டல. இல்ல எஜமா, இல்ல நீ செத்து விட்டல.
நான் சேர்த்துட்டேன்.
மூணு லட்ச ரூபாய் யாரு கேட்க போறான்னு நான் டான்ஸ் ஆடிங்கிறேன்.
டேய் என்ன இருந்தாலும் உன்னை விட மாட்டேன். டேய்
அப்ப மூணு லட்ச ரூபாய்
என் பணத்தை தூக்குறதுக்கு முன்னாடி உன் முன்னாண்ட வந்து பணத்தை வாங்கி தானே என் உயிரை விடுவாங்க.
என்ன உன்னை பத்தி எனக்கு தெரியுமே. இல்ல எஜமா, எஜமா இல்ல இல்ல
என்னங்க அந்த புறத்துல
என்னடா
உன் மொண்டாட்டி தர நீ இதை சொன்னியா இல்ல வீட்டுக்கு இது சொன்னியா?
யாரு சொல்றாங்க?
உனக்கு யார் வேணுமோ இட்டு போ.
உனக்கு எந்த பொண்டாட்டி?
ஏய் இதுவா ஓனா இருக்கிறதுல
என்னடா இது பொண்டாட்டி கேக்குறாவன்?
எஜமா
சூப்பர் பீக்கர் இந்த பீக்கர் தான்.
இன்றிரவு இவள் இங்கே, நாளை பொழுது வந்து அங்கே.
ஏ ஓ நைட்டு ஷிஃப்ட் இங்க, பகல் ஷிஃப்ட் அங்க.
பகல் இங்கே ஒரு எப்படி ஏறு ஓட்டுவார் போல ஏறு ஓட்டுவார் மூதேவி.
ஐயா ஏன் ரெண்டு ஷிஃப்ட் வச்சு கஷ்டப்படுற? ஒரு ஷிஃப்ட் என்கிட்ட கூட.
வருவா.
ஏண்டா
அதிவிரைவாக உன்னை அழைத்ததின் காரணம் என்ன தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
நமக்கு இருப்பது ஒரே மகன், ஒப்பற்ற மகன் ஜீவா.
ஜீவா இருக்கா? ஆமா,
அவனோ பள்ளி பாடசாலைக்கு சென்றிருக்கிறான். பாடமுறை நன்கு கற்றுக்கொண்டு நாளை வெள்ளிக்கிழமை அவன் வருவதாக நமக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
அயல்நாடு சென்றவன். நம்முடைய மகன் வரப்போறானா?
உண்மைதான்.
என்னங்க?
அவனுடைய வரவேற்பை நாம சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமாங்க, புறப்படுங்க.
நாம நாட்டு படத்தலையை பார்க்க வேண்டும்.
படத்தளபதி
தென்னாட்டு சிங்கம், குலத்தில் தங்கம். என்னை நம்பிவிட்டால் எவருக்குமே வராது பங்கம். இந்த மணிபுர நாட்டை ஆளக்கூடிய மார்த்தாண்ட மன்னனுக்கு போர்ப்ப தளபதியாக ராஜநாகம் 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 என்ற பெயரை பெற்று சீர சிறப்புமாக யாருங்க?
போடா உன் மூஞ்சிலைய கைய வைக்க, போடா உன் மூஞ்சிலைய கைய வைக்க.
மூதேவி.
என் நடிக்கிற உங்க அம்மா சிலுகுடாப்பா.
யார் அம்மா சிலுக்கு
தப்பா எடுத்துக்காத ஐயா, தலையில பூவை வைக்கணும்னு சொல்ல வந்தேங்க.
தலையில?
பூவை வைக்க
டேய், ஏன்
மொத்த தெய்வம் செஞ்சு சிரிக்காத, சிரிச்சாலே சூத்து வேலை இருக்குது எனக்கு.
நீ வந்துட்ட?
அந்த வாய்க்கும் தொடப்பு கட்டு மீசிக்கும். சரி விடு ஐயா, விடு ஐயா, எங்க விடு மச்சான் போய் ஒட்டியாடா.
நீ வந்துட்ட. எங்க அந்த குள்ள பையன்?
ஏ வஞ்சரா வாவாலி மீனுடா வடல பசுன வாலியா.
வாயிலா
ஏய், என்னவோ சொல்லிட்டு வர, என்ன சொன்ன?
என்னதுமா நான் காத்தாலே உனக்கு
எனக்கு கேட்கல தம்பி, உனக்கு கேட்டா? அவனுக்கு கேட்கலையா பாரு.
அவ தூங்கிறா.
ஏய், நல்லா
இல்லதுமா ஏ இல்லதுமா ஏ வஞ்சரா வாவாலி மீனுடா வடல பசுன வாலியா.
வடையில பேசினு வாயில் என்ன வைப்ப?
இல்லதுமா
என்ன வைப்ப நீ?
வாயப்பூ சத்தியமா சொல்றேன், கம்பெனில பதினாறு பேர் மொத்தமா என் மயிர் தான் பிடிக்கணும்.
ஏன்?
இல்ல இல்ல அழுத்து சொல்றேன்னு ஐட்டா நான் தானாங்க எட்டு பிடிக்கிறது.
ஏய், அப்படியா? சரியாகட்டும்.
ஏ இல்ல இந்த நாடு தளபதி, அதனால உன்னை ஒரு கேள்வி கேட்டு போல தான் வந்தேன்.
ஏய், ஆமாடா.
தலைவரா
என்ன நீ கேள்வி கேட்க போற?
ஒரு கேள்வி கேட்டு போல தான் வந்தேன். ஆமா இருக்கணும், ஏற்கனவே அச்சாச்சி பேஜ் ஆகிடுது.
ஏய், சரியாகட்டும்.
ஏ இல்லாட்டுமா
என்ன கேள்வி கேட்க போற?
சைலன்ஸ்.
இல்லாட்டுமா கேக்குற நீ பதில் சொல்லலாம் கண்டிப்பா, பேச்சு மாத்த மாட்டேன் கண்டிப்பா.
கண்டிப்பா கேட்கறேன்டா. ஏய், நீ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ஆமாண்டா.
எதுமா மரமே இல்லாத காடு என்ன காடு? மரமே இல்லாத காடு என்ன?
காடா ஐ
ஏய், இப்படியெல்லாம் ஒரு ஏதாவது ஒரு கேள்வி கேட்ப நல்லா தெரியும்.
என்ன என்ன
ஏய், மரமே இல்லாத காடு எங்க இருக்கு?
என்ன ஏ
மரம், செடி, கொடி, புல்லு, பூண்டு இவெல்லாம் இருந்தா தானே அதுக்கு பேரே காடு.
ஏ
மரம் செடி இல்லாத காடு எங்கடா இருக்கு உனக்கு?
தெரியுமா தெரியாத உனக்கு?
ஏய்,
வர இந்த நாடு தளபதி வர நீ.
உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
சொல்லு.
எதுமா மரமே இல்லாத காடு ரேஷன் கார்டு.
காடா
என்ன காடு?
ஏ ரேஷன் கார்டு.
மரமே இல்லாத காடு.
ஏ ரேஷன் கார்டு.
ரேஷன் கார்டுல உன் பேர் சேர்த்துட்டாங்களாப்பா?
ஏ சேர்த்துருக்கு
மூதேவி மூதேவி
கேள்வி கேட்கிறாரா? கேள்வி இவரு.
உங்க அக்காலா ஓய் ரேஷன் காடா.
ரேஷன் கார்டு. ஏய்,
அவங்க நான் கம்யூனிட்டி பையன், அவனை விட்டு ஐயா போனா போட்டு. சொல்லுங்க ஐயா.
இல்லம்மா.
இருந்தாலும் வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஏ ஆமா.
அப்படியா?
அவைக்கு செல்ல வேண்டும், மன்னரை பார்க்க வேண்டும்.
ஏ கண்டிப்பா.
புறப்படுறாங்க.
ஏய், ஓடி வாங்கி நான் அழைத்ததாக தளபதி அழைக்கின்றார்.
ஆஹா. தளபதியார் வருகிறார், தளபதியாரே.
வற்றாத நதியும் வளமான சோலைகளும் சுற்றி வயல்களும் எட்டு திக்கும் முரசொலிக்க மக்கள் கொடி தான் பொழிக்க மார்த்தாண்ட மன்னனுக்கு போர் தளபதி ராஜனாக பணிவான
இன்று போல் என்று நலமோடு வாழ வேண்டும்.
மன்னா.
இருந்தாலும் தங்களை அதிவிரைவாக அழைத்த என்ன காரணம் என்ன தெரியுமா?
என்ன உண்மைதான், ஒரே ஒரே மகன், ஒப்பற்ற மகன்.
எனக்கு இருப்பதோ ஒரே மகன், ஒப்பற்ற மகன் ஜீவா.
உண்மைதான்.
பள்ளி பாடசாலைக்கு சென்றிருக்கிறார். பாடங்களை நல்ல சேர்ந்து நாளை வெள்ளிக்கிழமை இங்கே வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது.
என்ன, இலவச தாயகம் திரும்பி விட்டாரா?
வரப்போகிறார்.
அப்படியா?
ஆமா,
அவருடைய அவருடைய வரவேற்பு உங்கள் சிரமத்தோடு நடக்க வேண்டும்.
மகிழ்ச்சியாக இருக்கிறது. மன்னா, கவலைய வேண்டாம். இலவச வருகைக்காக என்னென்ன செய்ய விடுமோ, எப்படி செய்ய வேண்டும் அத்தனை சிறந்த நான் செய்து கொடுக்கின்றேன்.
ஆனால் ஒன்று, இந்த வரவேற்பு விழா இவன் தலைமையில மட்டும் நடக்கூடாது.
என்ன? அப்படியா?
அவன் மூஞ்ச பாத்தியா?
வேணாம் வேணாம், அவனால கொல்லிக்காதீங்க, குழப்பிடுவான்.
நல்லா மூணு கூட்டோட மூஞ்சி நிக்கிறான் நிக்கிறான் பாரு. ஐயோ டேய், நீ பல்ல காட்டாத டேய்.
போடா வாயின்னா
நல்லா இருக்குதா? இது மூஞ்சா நல்லா இல்லையா?
இது மூணு நல்லா இல்லை, மூணு நல்லா இல்லையா? அந்த தொடப்பு கட்ட பாசம் மீச பார்த்தாலே தெரியும்.
ஏய் அண்ணா,
ஆகவே என்னுடைய மனம் மகனுடைய வரவேற்பு சீரும் சிறப்பு இருக்க வேண்டும்.
அத்தனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அத்தனை ஏற்பாடு செய்ய.
கவனம் செல்லுங்க, நான் பார்த்துக் கொள்கிறேன். ஏய் அறிவு, டேய், அயல் நாடு சென்ற இலவசன் அங்கே செத்து மான்று நினைத்தேன்.
அப்படியா?
அதானே
திரும்பி விட்டார் தாயகம்.
அடே ஜெய்.
தாயகம்.
பிள்ளை இல்லாத சொத்து நானே அனுபவிக்கும் என்ன கொண்டேன்.
ஆ
அப்படியா?
ஆமாம்மா அதானே.
வந்து விட்டான் இளவரசன். அவனுடைய வருகை
ஆ.
வருகை அப்படியா?
ஒரு சரித்திரமாக காட்ட வேண்டும்.